ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் அன்எக்ஸ்பெக்டடாக இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்களோட அடுத்த திரைப்படத்திற்கான ஒரு தரமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அடுத்ததாக ஒரு பேன் இந்தியா திரைப்படத்தை இயக்க போகிறாங்க. ஸோ அந்த ஒரு திரைப்படத்தில் யார் நடிக்க போகிறாங்க அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்களை எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கு என்ன வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்கக்கூடிய அடுத்த திரைப்படம் குறித்து நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி தற்பொழுது கூலி திரைப்படத்தை ஸோ இயக்கிட்டு வராங்க. அதனைத் தொடர்ந்து கார்த்தி சாரை வைத்து கைதி டூ திரைப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா இயக்க போகிறாங்க. ஸோ அந்த கேப்லேயே அடுத்த பேன் இந்தியா திரைப்படத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப்லேயே இயக்க போகிறாங்களாம். அதாவது பாலிவுட் ஸ்டார் அமீர் கானை வைத்து தான் அடுத்த திரைப்படத்தை இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த ஒரு திரைப்படத்தை மைத்ரி மூவி மேகர்ஸ் நிறுவனம் தான் தயாரிக்க இருப்பதாகவும் கிட்டத்தட்ட வந்து உறுதியாக இருக்குது. ஸோ இதன் மூலம் அமீர் கான் ஒரு பேன் இந்தியா ஸ்டாராக என்ட்ரி வந்து கொடுக்க போறாங்க. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி கஜினி திரைப்படத்தோட ரீமேக்ல அமீர் கான் இவங்க வந்து நடிச்சிருந்தாங்க. தற்பொழுது லோகேஷ் கனகராஜ் வந்து இணைய போறாங்க. இந்த திரைப்படத்தோட அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு ஸோ விரைவில் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே நண்பா, நீங்க சொல்லுங்க, இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அடுத்ததாக பாலிவுட் நடிகர் அமீர் கானை வைத்து ஒரு பேன் இந்தியா மூவியை இயக்க போறாங்களாம். ஸோ இதை பத்தி உங்களோட கருத்து என்ன பண்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.